வாழ்க வளமுடன். என்று நம்ம சிந்தனையை ஒரு நல்ல திசையில திருப்பிவிட்டு ஆழ்ந்து சிந்திக்க இருக்கிறோம். இப்போ ஆட்சி என்பது இல்லாம மனிதன் வாழ முடியாது. ஆட்சி, மதம், பொருள்துறை, தலைவர்கள், இந்த மூன்றும் தேவையாதான் இருக்குது. ஆனா எந்த காலத்துல இருந்து ஆட்சி எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா, மனிதன் விலங்கினத்தை போலதான் வாழ்ந்துட்டு இருந்தான் முதல்ல. அதன் பிறகு விதை போட்டு அதுல இருந்து அறுவடை செய்து பயன் காண ஆரம்பிச்ச பிறகு அதை சேமித்து ஆண்டு முழுவதும் செலவழித்து வாழக்கூடிய நிலை வந்த போது சில சேமிச்சாங்க, சில சேமிக்க முடியல. அப்போ பசி சும்மா இருக்குமா, அவன் சேர்ந்து எங்க இருக்குதோ அதை கொள்ளடிக்க ஆரம்பிச்சான். அதை தடுக்கிறதுக்காக வேண்டி அன்றைக்கு இருந்த மக்கள் ஒன்று கூடி ஒரு ஆட்சி முறை வகுத்தாங்க. யார் ஒருவர் அத்துமீறி ஒருத்தர் பொருளை எடுத்தாலும் அவரை தண்டிக்க வேண்டும் என்று கொண்டு வந்தாங்க. அது பல முறையில் அது மாறி அவனுடைய தலைமுறைக்கு பின்னால அவனுடைய மகன் வந்தான். அவனுக்கு மாற்ற வேண்டியதா இருந்தது. மாற்றி கொடுக்கறதுக்கு ஒரு சடங்கு. அந்த சடங்கு தான் இன்றைக்கு கிரீடமா இருக்குது இல்லையா, அன்றைக்கு தலைப்பாகையா இருந்தது. தலைப்பாகை கட்டி கோல் ஒன்று கொடுத்தாங்க, சமுதாயத்துக்கு அறிகுறியா, சமுதாய அடையாளமாக. இந்த காலத்துல உள்ள மாதிரி பல விதமான வர்ணங்கள் அந்த காலத்துல இல்லை. சிகப்பு கருப்பு தான். அப்போ அந்த சிகப்பு வர்ணம் பூசி அந்த தடிய கொடுத்தாங்க பாருங்க, அதை செங்கோல்னு சொல்றோம். அந்த செங்கோல் இருந்தா அவன் தான் ஆட்சியாளர். அப்படி இருந்து தடியை கொடுத்துதான் முதல்ல ஆட்சி வந்தது, தடி ஆட்சி. அதுக்கப்புறம் இந்த தலைப்பாக போய் கிரீடம் வர்ற அளவுக்கு வந்துடுது இன்னைக்கு முடியாட்சி. தானா ஏற்படுத்தி கொண்ட ஆட்சி எல்லாம் சர்வாதிகார ஆட்சி. அப்படி பாத்தீங்கன்னா எத்தனை விதமான ஆட்சி முறை இருக்குது இன்னைக்கு. அத்தனை வித வகையான ஆட்சி முறை தேவைதானா? மனித இனம் ஒன்றுதான், எல்லாருக்கும் தேவையும் ஒண்ணுதான். உலகம் முழுவதும் சேர்ந்து அந்த தேவையெல்லாம் எழுதி ஒரு திட்டமாக்கி அதே கான்ஸ்டிடியூஷன், அதாவது அந்தந்த நாட்டு தேவையை குறிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு திட்டங்கள். உலகம் முழுவதும் ஒரு கான்ஸ்டிடியூஷன் போகாதான், எத்தனை கான்ஸ்டிடியூஷன் தேவை போதும். அப்போ அந்த மாதிரி ஒரே கான்ஸ்டிடியூஷனை வச்சுட்டு ஆட்சியில இன்றைக்கு குடியாட்சி முறை வந்து எங்கேயும் எல்லாரும் இந்த குடியாட்சி முறையும் வச்சுட்டு கட்சி ஆட்சி முறையை வச்சா எப்படி? அந்த கட்சிகளெல்லாம் ஜாதி, மதம், தேசம், மொழி, இனம் இவைகளெல்லாம் கொண்டது. அப்போ ஒரு நாட்டுல பத்து கட்சி இருக்குதுன்னு சொன்னா ஒரு கட்சி தான் ஆட்சிக்கு வருது. ஒன்பது கட்சியை சேர்ந்த மக்கள் எல்லாம் இவனுக்கு அடங்கி தானே இருக்கணும். இது எப்படி குடியாட்சி முறையாகும்? அவனால வரக்கூடிய சங்கடங்கள் தான் என்று எத்தனையோ வகையில சண்டையும் சச்சரவும் மக்களிடையே. உலக மக்கள் பண்பாடு உருக்குலைந்து போச்சு. ஒவ்வொருவரும் பிறருக்கு பகைவர் ஆகின்றார்கள். இதான் பார்க்கிறோம். இது அவசியம் தானா? உலகம் ஒன்று. உலகத்துல வாழக்கூடிய எல்லாருக்கும் தண்ணி தேவை. அந்த தண்ணி எங்கிருந்து வருது? கடல்ல இருந்து நீர் ஆவியாகி அந்த ஆவி மழையாக பொழிந்து அது எல்லாருக்கும் தண்ணியா வருது. ஒரே கடல் தான், கடல் நீர் தான். அதே போல எல்லாரும் மூச்சு விடுறோம், ஒரே காற்று தான். அவன் இழுத்து விட்டத்தான் அந்த காத்து அங்க இருக்குது, நான் இழுத்து விடுறேன், நான் இழுத்து விட்டத்தான் அல்ல சேர்ந்த போது அவன் இழுத்து விடுறான். ஒரே காற்று தான் எல்லாரும் ஏற்றுக்கொள்றோம். சரியா கவனிச்சு பாருங்க. இந்த தண்ணி குடிக்கிறோமே, ஜீரணமாகாத பொருள் ஒண்ணு இருக்குதுன்னா தண்ணி தான். மற்ற பொருள் எல்லாம் தன்மாற்றம் அடைந்து வேற வேற மாற்றம் அடைந்து உடல்ல ஏழு தாதுக்களாக மாறி போகுது. இப்போ இப்படி வெளியாகக்கூடிய எல்லா கழிவுகள்லையும் உடல்ல இருக்கக்கூடிய உற்பத்தி ஆகிற உப்பு சேர்ந்துதான் வருது. அது பூமியில தானே விழும். மறுபடியும் மழை பெஞ்சா கடலுக்கு போகுது. சுத்தமாக இருந்த கடல் நீர் இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் உப்பாச்சு. அது ஏன் உப்பாச்சுன்னு தெரியாது எல்லாருக்கும். இதுதான் காரணம். எல்லாரும் விட்ட மூத்திரம், வேர்வை, எச்சில் இவைகள்ல இருந்து உப்பாச்சு. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்டதுனால நாளையில இருந்து ஐயோ நான் இந்த தண்ணியை குடிக்க மாட்டேன் சொல்ல முடியுமா? அதே போல இந்த காற்று தீண்டத்தகாத விட்ட காத்துல கலந்து போச்சு, நான் மூச்சு இழுக்க முடியாது அந்த காத்தை சொல்ல முடியுமா? ஐரோப்பாவில பல நாடுகளுக்கு இடையில இருந்த கோடுகளை பழிச்சுட்டாங்க. அதனால என்ன, ஒரு நாட்டுல இருந்து ஒரு நாட்டுக்கு போறதுக்கு விசா வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு இப்போ அங்க ஒரே கரன்சி. அது போல உலகம் முழுக்க வரலாமே. ரெண்டாவது, இன்றைக்கு போர் நடக்குது. ரெண்டு பேரும் போய் ஐயா நீங்க நிறுத்திடுங்க, நீங்க நிறுத்திடுங்கன்னு இல்லை நீங்க சொல்றாங்க சமாதானம் வேணும்னுட்டு. யாராயிலும் நிறுத்துவாங்களா அந்த மாதிரி? ஏன் போர் நடக்குது? அவனுடைய பார்டரை பாதுகாக்கிறதுக்காக அவன் போர் நடத்துறான். போர்ல என்ன விளைவுன்னுட்டு நமக்கு தெரியும். விரலில் சிறு காயமோ உறுப்பில் சிறு காயமோ ஏற்பட்டா அந்த உடன் வாழ்வோரெல்லாம் எப்படி துடிச்சு போறாங்க. யாராயிலும் ஒருத்தர் கையில் அடிபட்ட. அதே போல யுத்தத்துல என்ன நடக்குது பாருங்க. ஒரே நிமிஷத்துல ஆயிரக்கணக்கான பேர் அடிபட்டு, கால் போச்சு, கை போச்சு, கண்ணு போச்சு, தலை போச்சு. அப்போ அவர்கள் துன்பம் எவ்வளவு அடையிறாங்க, அவர்களுக்கு சொந்தக்காரர்கள் அடையக்கூடிய துன்பத்தினுடைய அளவு என்ன, அது தொடர்ந்து நீடித்து சமுதாயத்துல எவ்வளவு தொல்லையும் தொடர்ந்து வருது. இதை யோசிக்க யாராலும் முடியாதா? சாதாரண மனிதன் கூட யோசித்து தெரிஞ்சு கொள்ளலாம். அப்படி இருக்கிற போது இந்த இந்த வருத்தமெல்லாம் மக்கள் படக்கூடிய துன்பங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கமே நாம். அப்போ எல்லாரும் சேர்ந்து நாம் என்ன செய்யணும்னு சிந்திக்க வேண்டாமா? இந்த சிந்தனை எல்லாருக்கும் வர்றதுக்கு முடியாது. ஏன்னா அவரவர்கள் வாழ்க்கையில ஏதோ சில வேலையை வச்சிருக்காங்க, அதுக்கே சரியா போதும். உலகம் முழுக்க உள்ள மக்கள் குலத்தை நோக்கி சிந்திக்கக்கூடிய ஒரு திறன் உள்ளவங்க, அறிவு திறன் உடையவர்கள், அதை சிந்திச்சு அதுக்கு வழி காண வேண்டியது. அத்தகைய சிந்தனை செய்வதற்கு ஒரு அறிஞர்கள் குழு ஒன்று கூடி மனித குலத்துக்கு என்று ஒரு பொதுவாக சிந்தனை செய்து இன்னைக்கு உள்ள எல்லா குறைபாடுகளையும் போக்கிவிடலாம் என்ற நோக்கத்தோடு தான் இந்த கருத்தரங்குகளை நடத்துறோம். இந்த யுத்தம் நடக்கணும்னு சொன்னா அடிக்கடி அமெரிக்காவுக்கு போயிருக்கேன், இருபத்தி ரெண்டு தடவை போயிருக்கேன். இப்படி மேல் மேல்புறமா போய் கீழ்ப்புறமா வந்ததும் உண்டு, கீழ்ப்புறமா போய் மேல்புறமா வந்ததும் உண்டு. அப்படி இருபத்தி ரெண்டு தடவை சுத்தி வந்த போது உலக நாடுகள் அனைத்தும் அநேகமா என்ன நடக்குதுன்றது நல்லா தெரியும். அன்பர்களே, சிந்தித்து பார்த்தால் போர் தேவைதானா? போர்ல ஏதாவது நீதி உணர்வு தானே பாருங்க. யார் குற்றம் செய்தான், யார் இன்னைக்கு கொலை உண்டு போறான்? கொலை உண்டு போறவெல்லாம் குற்றம் செய்தானா? மனித இனத்தினுடைய நீதி எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, குற்றவாளி தண்டிக்க வேண்டியது, அவன் சீர்திருத்துவதற்கு தகுந்த காலம் கொடுத்து அவனுக்கு வசதி கொடுத்து அவனை திருத்த வேண்டியது. அப்படிதான் குற்றவாளிகளுக்கு செய்தாங்க ஆரம்பத்துல. எந்த காரணத்தினாலையும் குற்றமற்றவர்கள் தண்டிக்க கூடாது. இன்னைக்கு என்ன நடக்குது? யுத்தத்துக்கு போறானே, அவன் என்ன குற்றம் செய்தான்? போறவன்ல பாதி பேர் செத்து போறாங்க. அது கொடூரமான முறையில கொலைக்களத்துல. இது தேவைதானா? மற்றவர்கள் எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கும். இதை சிந்தனை செய்ய வேண்டாமா? அந்த சிந்தனை செய்து ஒரு முடிவு கண்டா அந்த முடிவை எப்படி நிறைவேற்றுறது என்பதுக்கு பேரறிஞர்கள் பலர் இருக்காங்க. இப்போ அதை நான் வந்து அடிக்கடி அமெரிக்காவுக்கு போயிருந்ததுனால ஐக்கிய நாடு சபையை போய் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. நாலு ஆண்டுகள் தொடர்ந்து சென்று அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். ரெண்டு சபை வச்சிருக்காங்க. ஒன்னும் ஜெனரல் அசம்பிளி, இன்னொன்னு செக்யூரிட்டி கவுன்சில். அந்த செக்யூரிட்டி கவுன்சில்ல தான் உலக நாடுகளுடைய எல்லா பாதுகாப்பும் இருக்கணும், சண்டை கூடாது. அந்த செக்யூரிட்டி கவுன்சில் இன்னைக்கு என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஐந்து நாடுகள், ரொம்ப அதாவது கீழ்த்தரமான நோக்கமுடைய ஐந்து நாடுகளுடைய தலைவர்கள் அதுல வீட்டோ பவர் வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. யார் எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் இந்த ஐந்து நாடுகள் ஒரு நாடு தட்டி விட்டுடலாம், இது எனக்கு பிடிக்காது. அப்போ அந்த ஐந்து நாடுகள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அவர்கள் தான் நூத்தி எண்பது நாடுகளுக்கும் வார் மெட்டீரியல்ஸ் செய்து விற்கக்கூடியவங்க. அந்த அவர்களுக்கு வீட்டோ பவரை எடுத்துட்டு அந்த சபையை வந்து உலக அளவுல ஒரு குடியாட்சி முறைக்கு கொண்டு வந்துட்டால் அந்த செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குதே, அதுல ஒரே ஒரு ரெசல்யூஷன் தான் தேவை. எல்லாருக்கும் தெரியும் அது என்ன, உலக நாடுகள் அத்தனை பேருடைய பார்டர்ஸ் எல்லைகளை நாங்க பாதுகாத்துக் கொள்றோம் என்ற ஒரே உறுதி அடிச்சுட்டா மறுநாள்ல இருந்து சண்டை தேவைப்படுமா அல்ல சண்டைக்குரிய ஆயுதங்கள் தேவைப்படுமா? இதை செய்யறதுக்கு முடியாத இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதை யார் கொண்டு போனாலும் அதை வீட்டோ பவர் பண்ணிடுறாங்க. அதனால அது முடியல. அதனால அந்த வீட்டோ பவரை எடுத்துட்டு நீங்க அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணி அதன் பிறகு ஓருலக ஆட்சி கொண்டு வரணும் என்றதாக ஐக்கிய நாடு சபையின் ஜெனரல் செக்ரட்டரியோட எனக்கு பேசக்கூடிய வாய்ப்பு வந்தது. அது ஒரு டிப்டி செக்ரட்டரி, அவர் நம்ம ஊர் ஆளு, சி வி நரசிம்மம்ன்றது அன்னைக்கு இருந்தார். அவர் அவர் சொன்னாரு, எல்லாம் நீங்க போடுற திட்டமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க, ஆனா தனியாக நீங்க ஒன்றும் செய்ய முடியாது, எல்லா நாடுகளும் இதை தெரிஞ்சுக்கணும், நீங்க ஒரு சொற்பொழிவு கொடுங்க எல்லா நாடு நாட்டு பெரியவர்கள் எல்லாம் சேர்த்து தலைவர்கள் எல்லாம் சேர்த்து, அதன் பிறகு நான் என்ன செய்யணுமோ செய்யறேன்னாரு. சரின்னுட்டு நான் ஒப்புக்கொண்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி என்னமோ அங்க பேசுறதுக்கு நட்டு ஒரு ஏற்பாடு செய்து அவர்களே எல்லா அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டாங்க. அங்கே நான் பேசிட்டு வந்தேன். அதன் பிறகு அதுக்கு ஒரு எழுத்து மூலமாக ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தேன். இந்த மாதிரி ரெண்டே ரெசல்யூஷன் வேணும். ஒன்று, எல்லா நாடுகளின் எல்லைகளையும் செக்யூரிட்டி கவுன்சில் மூலமாக பாதுகாத்துக் கொள்றோம் என்றது ஒன்றும், அதன் பிறகு அதுக்காக ஆகிற செலவு, அதுக்காக இருக்க ஆளுங்க அதை கொண்டு கீழ்த்தங்கிய நாடுகள், கீழ்த்தங்கிய மக்கள் இவர்கள் முன்னேறுவதற்கு திட்டமிட்டு அதை செயல்படுத்துறது என்றும் ரெண்டே ரெசல்யூஷன் வேணும்னு எழுதி கொடுத்தேன். அவங்க ரொம்ப பிரமாதமா இதை நல்லதுன்னு எடுத்துக்கிட்டாங்க. ஆனா பெரிய தனிய ஒருத்தர் வந்து சொன்னா அதை நாங்க எடுத்துக்க முடியாத, அது அதிகாரம் இல்லை, நீங்க உங்களுடைய நாட்டு ரெப்ரசன்டேட்டிவ் இங்க இருக்காரு, அது மூலமாக உங்க நாட்டுல இருந்து வரணும் அது ஆர்டர். அதன் பிறகு நாங்க சபையில வச்சு டிஸ்கஸ் பண்ணோம்னா நம்ம நாட்டுல அன்னைக்கு நான் திரும்பி வந்த போது அந்த விபி சிங் தான் பிரைம் மினிஸ்டர் இருந்தார் மெட்ராஸ்லயே. அதுக்குன்னு ஒரு கமிட்டி அமைச்சோம். அந்த கமிட்டி போய் அவர்களோட பார்த்து இத சொல்லி கொடுத்தாங்க. அவர் பிரமாதமா பேசினாரு. இது போல ஒரு சீர்திருத்தம் கொண்டு வரணும்னா நம்ம நாட்டை போல ஒரு ஆத்மீக துறையால தான் முடியும். ஆஹாஹா, இதை நான் செய்யறேன், என்னுடைய காலத்துல வந்து அப்படி செய்யறேன்னு செய்யறேன் எதுன்னா சொன்னாரு. அதன் பிறகு நான் மீண்டும் அங்க போன பிறகு அங்க சொன்னாங்க, அது நீங்க எங்களுக்கு இன்னும் வரல, நீங்க மறுபடியும் தொடர்ந்து முயற்சிக்கிறாங்க. திரும்பி வந்த பிறகு சந்திரசேகர் இருக்காரு, அவர் என்ன கொடுத்தா அவர் என்ன குதிக்கிறாருன்னா ஏற்பட்ட நல்ல சுருக்கமா எளிய முறையில உலக சமாதானத்தை வழிவகுத்து கொடுத்துட்டீங்களே, நான் இருக்கிற போது அதை நான் தயார் பண்ணிவிடுறேன் நான் சொன்னாரு. அதெல்லாம் போச்சு. அதன் பிறகு நாலாவது வருஷம் மீண்டும் நான் போன பிறகு இது எந்த காரணம்னு கேட்டேன். நீங்க ஒன்னும் வருத்தப்பட வேண்டியதில்லை, நாங்க உண்மையை சொல்றோம். அந்த நாட்டு அரசியல் தலைவர்கள் எவ்வளவு சாமான் விற்கிறாங்களோ அதுக்கு தகுந்த கிக் பேக் வாங்கிடுறாங்க. அதனால நீங்க திட்டம் போடுற அளவுக்கு ஒரு யுத்தம் நின்று போச்சுன்னா அவங்களுக்கு வருவாய் இல்லை, அதனால நான் அனுப்ப மாட்டேன்றாங்க. நீங்க அரசியல் தலைவர்கள் தவிர ஒரு சமுதாய சேவையில ஈடுபட்ட தலைவர்களை வந்து பத்து நாட்டுல ரெஜிஸ்டர் பண்ண தலைவராக இருந்தா நாங்க எடுத்துக்கிறோம். மூன்றாவது ஆண்டு மறுபடியும் போன போது அதே செக்ரட்டரி ஜெனரலை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நான் என்ன செய்யணும்னு கேட்டேன். நீங்க ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, வாங்க, அந்த ஏஜென்ட் இருக்கான் அவன் அண்ட போய் அவன் மூலமா தான் எல்லா சப்ளை நடக்குது, எல்லா விவரமும் அவன் சொல்லுவான், அதை கேட்டுங்க, அதை படி செய்யலான்னாரு.
அந்த ஏஜென்ட் கிட்ட போனேன். அவரு ரொம்ப மரியாதையை உட்கார வச்சு சொல்றாரு, ஐயா உங்களுடைய முயற்சியை நான் பாராட்டுறேன். நான் ஏஜென்டா இருந்து நானும் கோடிக்கணக்கில் இந்த சாமான்லாம் வித்து கொடுக்கறது அந்த பாவம் நான் தான் செய்யறேன். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், இது அவ்வளவு லேசான விஷயம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு டாலர் செலவு பண்ணா டிஃபென்ஸுக்காக, டிஃபென்ஸ் மெட்டீரியல் செய்யறதுக்காக அறுநூறு டாலர் வரைக்கும் பில் போடலாம். அப்படி வச்சிருக்கோம் இங்க. ஐயோ ஐயோ கொள்ளையாச்சே என்ன இப்படிதான் சொன்னாங்க. ஐயோ கொள்ளையாச்சே, இது அரசியலா சொன்னேன். இல்லைங்க, நீங்க அப்படி சொல்லாதீங்க, அதுக்கெல்லாம் நாங்க கணக்கு கொடுக்குறோம், அதை பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே ஒப்புக்கொள்வீங்கன்னாங்க. என்னையா ஒப்புக்கொள்றது? ஒரு ஒரு டாலருக்கு அறுநூறு டாலர் லாபம்னா நான் இல்லைங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு போடுறாரு. அறுநூறு டாலர் மேல. எந்த நாடா இருந்தாலும் ஐம்பது பர்சன்ட் இன்கம் டாக்ஸ் கட்டணும். அதனால அறுநூறுல முந்நூறு டாலர் அதுல அரசாங்கத்துக்கு போயிடும். இன்னும் முந்நூறு டாலர் இருக்குது இல்லையா, அதை நான் தான் டிஸ்போஸ் பண்றேன், எனக்கு சொல்லி அனுப்புறாங்க. நூத்தி ஐம்பது டாலர் அந்த நாட்டுக்கே திருப்பி கிக் பேக். எனக்கு அர்த்தமே தெரியாது முதல்ல. கிக் பேக்கா கொடுக்கணும், அதாவது லஞ்சமாக அரசியல்வாதிகளுக்கு. அதன் பிறகு எங்களுக்கு கமிஷன் வேற, அவனுக்கு லாபம் வேறன்னு இருக்க போது பத்து பர்சன்ட் தான் அவனுக்கு கிடைக்குங்கன்றாரு. சரின்னுட்டு மறுபடியும் இங்க வந்து இல்ல ஆரம்பிச்சு யோசிச்சு யோசித்து பார்த்தா வேற வழியே இல்லை. மறுபடியும் போன போது அதுக்கு அவரை கேட்ட லயன்ஸ் கிளப்ல மெம்பரை பிடிச்சு அவங்க மூலமா சப்மிட் பண்ணீங்க, அது அரசியல்வாதி இல்லை, அது பத்து நாட்டுல உங்களுக்கு இடம் இருக்குது, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குதுன்னா சரின்னுட்டு அது மூலமாக ஆரம்பிச்சோம். எழுபத்தி ஏழாவது ஆண்டு மார்ச் மாசம் ஆஹ் ஏழாம் தேதி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அதுல வந்து சப்மிட் பண்ணாங்க. அது அப்படியே தூங்குது இன்றைய வரைக்கும் அந்த அப்ளிகேஷன். அதுக்கு பதிலா என்ன வருது, நான் நாலாவது ஆண்டு அங்க போயிருந்தேனே, அங்க என்னென்ன சதி நடக்குதோ அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆளை சொல்லி வச்சேன். அவன் வந்து ஒரு நல்ல பெரிய அட்டார்னி ஜெனரல் வக்கீல். அவர் வந்து நான் திரும்பி வர்றதுக்கு மூணு நாள் தான் இருக்குது. என்னண்ட வந்து மண்டி போட்டு எதிரில் உட்கார்ந்து, ஐயா உங்களுடைய உயிர் எங்களுக்கு தேவை, நீங்க எங்களுக்கு ஒரு வரம் கொடுக்கணும். என்னையா நீ பேசுறது? இல்லைங்க, இந்த நாட்டுல நீங்க இருக்கிறது இன்னும் மூணு நாள் தானே, அது வரைக்கும் இந்த உலக சமாதான திட்டத்தை யார்கிட்டையும் பேச வேண்டாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு கொடுமையான சதித்திட்டம் உருவாகி போச்சு இங்க. நீங்க நினைப்பீங்க சட்டம் இருக்குது, அப்படி ஏதாயிலும் கொலை நடந்து போச்சுனாலும் சட்டத்தின் மூலமாக தீர்த்துள்ளாங்க. இந்த நாட்டு ஜனாதிபதிய அந்த அந்த காலத்துல இருந்தாலே கென்னடியே கொன்னுட்டாங்க. இருபத்தி ஏழு ஐ விட்னஸ் இருந்தது. இருபத்தி ஏழுல இருபத்தி ரெண்டு பேரை திட்டமிட்டு ஆக்சிடென்ட் ஏற்படுத்தி கொன்னுட்டாங்க. அப்புறம் அஞ்சு பேரு அங்க ஒரு சட்டம் இருக்குது, அவன் விரும்பலன்னா வற்புறுத்த கூடாதுன்னுட்டு அது கீழே வாய மூடிட்டான். அந்த மாதிரியான ஆட்களுக்கே நீதி வரல இங்க. உங்களை நான் என்னதான் சொல்ல முடியும், நீங்களா தெரிஞ்சுங்கன்ட்டார். நான் என்ன தெரிஞ்சுக்கிறது, இப்பதான் உங்களுக்கு தான், நீங்க தான் தெரிஞ்சுக்கணும் இப்போ எப்படி இருக்குது உலகம் அப்படின்ட்டு. அதாவது கோடிக்கணக்கில் பணம் வரும். இங்க அந்த நூத்தி ஐம்பது டாலர்ல இங்க வந்து கேக்குறாங்களாம் பிரைம் மினிஸ்டரையும் டிஃபென்ஸ் மினிஸ்டரையும். அவங்க என்ன சொல்லணும், நாட்டுக்கு இவ்வளவு கொடு, எனக்கு இவ்வளவு கொடுன்னு சொன்னாங்கன்னா அந்த நூத்தி ஐம்பது டாலரை பிரிச்சு நூறு டாலர் நாட்டுக்கு, ஐம்பது டாலர் இவங்களுக்குன்னுட்டு கொடுத்தாங்களாம். இல்ல இப்படி திருப்பி சொன்னாலும் கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்குற போது கோடிக்கணக்கில் பணம் வந்ததுல இவனுக்கு நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நீண்ட காலம் இருந்தாலும் அஞ்சு வருஷம், அதுலயே ரெண்டு மூணு வருஷம் போயிட்டு இருக்கும். இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தானே வரப்போகுது அவனுக்கு பணம். இதை இழந்துட்டு நான் என்ன பண்ண போறேன்னுட்டு இதை அனுப்பலைங்க. அவன் அப்ளிகேஷனே இங்க வரல, அனுப்புறதில்லை. இந்த நிலையில இருக்கிற போது இதை பற்றி எல்லாம் சிந்தனை செய்யறதுக்கு ஒவ்வொருவருக்கும் அதிகாரம் உண்டு, அக்கறை உண்டு. நீங்க எல்லாரும் இவ்வளவே வாங்கிக்கங்க, நானே நேரடியாக தலையீடு செய்து இவ்வளவு கண்டுபிடிச்சேன். இந்த உலகம் அந்த போர் நிறுத்துறதுக்கு எந்த வகையில அந்தந்த அரசாங்கத்தை நாம் வற்புறுத்தி இதை கொண்டு வரணும்ன்றத எதிர்கால திட்டம் தீட்டி, அதே போல ஒவ்வொரு நாட்டில இருந்தும் மக்கள் வந்து அரசியல்வாதியை நெருக்கி இந்த திட்டத்தை கொண்டு வந்தால ஒழிய வேற வழியே இல்லை. ஓர் உலக ஆட்சி வராத எந்த நன்மையும் உலகுக்கு மனித குலத்துக்கு யாருமே செய்ய முடியாது. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்மால ஆனது அரசியல்வாதிகளோட பேசலாம். பொது நலமாக பொது நல சேவையாக உள்ள நிறுவனங்கள் இருக்குது, அங்க எடுத்து பேசலாம். அப்படி பரவலாக இந்த எண்ணம் வந்து இப்ப கடைசியில நான் கேள்விப்பட்ட ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி இந்து பேப்பர்ல இதே கருத்தை போட்டிருக்காங்க. ஐக்கிய நாடு சபையில உள்ள வீட்டோ பவரை எடுத்துட்டு அதை பொதுவாக மக்களுக்கு தேவையான ஆக்கி அது அதன் மூலமாக தான் உலக சமாதானம் வர முடியும் சொல்லி எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்க. நல்ல விடிவு காலம் வரணும். இந்த ஒரு நல்ல எண்ணத்தை எல்லாரும் வச்சுக்கிட்டு சிந்திச்சு சிந்திச்சு கூடுமான வரையில எங்க எங்க இதை செயல்படுத்தணும், யார் யாருக்கு இதை தூண்டி விடணுமோ அதையெல்லாம் எந்த வரைக்கும் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த திட்டம் இது ஒன்றை தவிர உலகை திருத்துவதற்கு, உலக பண்பாட்டை உயர்த்துவதற்கு, மனித குலத்தை உயர்த்துவதற்கு வேற ஒரு வழியும் இல்லவே இல்லைன்னா என்ன ஆகணும் பாருங்க. ரெண்டு பேர் ரெண்டு பக்கத்துல, அங்க ஆயிரம் பேர் இங்க ஆயிரம் பேர் சண்டை போடுறான். ஒரு பக்கம் தோத்து போறான், இந்த ஒரு பக்கம் ஜெயிச்சிடறான். இப்ப யார் தோத்து போனா யார் ஜெயிச்சிட்டான்னு பாருங்க. கொலைக்காரன் ஜெயிச்சான், அது கொலை செய்ய வலு இல்லாதவன் தோத்து போனான். அடுத்தபடி இன்னொரு யுத்தம் நடக்குது, அதுலயும் அப்படியே வந்தா உலகத்துல யார் மிஞ்சுவாங்க? கொலைக்காரன் தான் மிஞ்சுவான். இப்படியே போயிட்டு இருந்தா உலகம் என்ன ஆகும்? அதனால ஒவ்வொருவரும் மனதுல இதை வச்சுக்கிட்டு சிந்திக்கணும் என்று கேட்டுக்கொண்டு இப்படி கிடைச்ச ஒரு வாய்ப்புக்கு உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி வாழ்த்து கூறி வாழ்க வையகம், வாழ்க வையகம் என்று என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.